இலங்கை பாராளுமன்ற தேர்தலுக்கு தேசிய பட்டியல் மூலமாக எப்படி ஆசனங்கள் ஒதுக்கப்படுகின்றன? கடந்த முறை 2020 பொதுத் தேர்தலின் போது ஐக்கிய தேசிய கட்சி மாவட்ட ரீதியாக எங்குமே வெற்றி பெறவில்லை என்று சொன்னாலும் கூட தேசிய பட்டியல் மூலமாக ஒரு ஆசனம் அவர்களுக்கு கிடைத்தது. அதன் மூலமாக தான் பெரும் பாடுபட்டு போராடி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்துக்குள்ளே வருகிறார். 2,49,000 வாக்குகளை 2020 தேர்தலில் மொத்தமாக ஐக்கிய தேசிய கட்சி வென்று ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வென்றது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அவர் பவர் ஆஃப் பீப்பிள் பார்ட்டி என்கிற கட்சிகளும் கூட ஒரு 67,000 வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஒரு தேசிய பட்டியலையும் வென்றது. இது எப்படி சாத்தியப்பட்டது? இது தொடர்பாக விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். பொது தேர்தலை பொறுத்தமட்டில் இலங்கை பாராளுமன்றத்துக்கு 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். 225 ஆசனங்கள் என்றும் சொல்லலாம். இந்த 225 ஆசனங்கள்ல 196 பேர் தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்படுவார்கள். எஞ்சிய 29 பேரும் தேசிய பட்டியல் மூலமாக அவர்கள் தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. ஏற்கனவே கட்சிகள் அவங்களுடைய தேசிய பட்டியல் விவரங்களை அறிவித்திருப்பார்கள். அதிலிருந்து தேசிய பட்டியல் உறுப்பினர்களை அவர்கள் தெரிவு செய்வார்கள். இது எப்படி நடைபெறுகிறது, இதை எப்படி கணிக்கிறார்கள், எப்படி ஆசனங்களை ஒதுக்கிறார்கள் என்கிற விவரத்தை தான் இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல்ல 2020ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் ஒதுக்கப்பட்ட விதம் குறித்து பார்ப்போம். 2020ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன SLPP கட்சி மொத்தமாக ஒரு 68 லட்சம் வாக்குகளை எடுத்தார்கள். அதில் அவங்களுக்கு 17 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைத்தன. சமகி ஜனபலவேகே 7 ஆசனங்களை வென்றது. ஜாதிக ஜனபலவேகே அனுரகுமார திசாநாயக்கவினுடைய NPP கட்சி ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வென்றது. அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அவர் பவர் ஆஃப் பீப்பிள் பார்ட்டி என்கிற கட்சிகள் தலா ஒரு ஆசனம் வீதம் வென்று மொத்தமாக 29 ஆசனங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இனி எப்படி தேசிய பட்டியல் ஆசனங்கள் ஒதுக்கப்படுகின்றன என்கிற விவரத்தை பார்க்கலாம். இந்த முறை தேர்தல் முடிவுகள் வெளியானதும் உடனடியாக நீங்களும் கூட கணித்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகள்ல அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலை பொறுத்த மட்டில் 115,98,929 வாக்குகள் அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளாக பதிவாகின்றன. அந்த அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளை 29 தேசிய பட்டியல் ஆசனங்களால் பிரிக்கணும். பிரித்தவுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்குன்னு சொல்லி ஒரு தொகை கிடைக்கும், 3,99,963. ஆக ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்கு 3,99,963 என்கிற வீதத்தில் அந்த வாக்கு பிரிக்கப்படும். இப்ப பாருங்க, நாங்க ஆசனங்கள் ஒதுக்கப்பட்ட அந்த 7 கட்சிகளை எடுத்துக்கொள்ளலாம். 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலின்படி SLPP கட்சி, SJB, NPPன்னு சொல்லி இந்த 7 கட்சிகளுக்கு தான் ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. 22 தேர்தல் மாவட்டங்களிலும் கட்சிகள் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் தான் இப்போது நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய அட்டவணையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்து என்ன செய்ய போறோம்? மொத்தமாக அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளை 29 ஆசனங்களால் பிரித்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை இருக்கிறது இல்லையா, அதை கட்சிகள் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளால் பிரிக்க வேண்டும். இப்போ SLPP 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலில் 68,53,690 வாக்குகளை எடுத்திருந்தது. ஆக அந்த வாக்குகளினுடைய மொத்த எண்ணிக்கையை 3,99,963 நாங்கள் பிரிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 17.1 என்று கிடைக்கும். இதே மாதிரி அந்த கட்சிகளிடையே நாங்கள் இந்த தொகையை பிரித்து கணித்து பார்க்க வேண்டும். நாங்கள் பிரித்தால் பார்ட்டி PR quota கிடைக்கும். SLPP 17.1, SJB 6.9, NPP 1.1. ஆக ஒன்றுக்கு கீழே வந்தது எல்லாத்தையும் நாங்கள் ஒதுக்கிவிட்டு ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பார்ட்டி PR கோட்டாவை பெற்றுக்கொண்ட கட்சிகளை மாத்திரம் முதல்ல எடுத்துக்கொள்வோம். அந்த அடிப்படையில் 17.1 என்பதனுடைய முழு எண்ணை பெற்றால் 17. அதே மாதிரி எஸ்ஜேபியினுடைய பார்ட்டி PR quota 6.9, அதனுடைய முழு எண் 7. அதுபோல என்பிபியினுடைய பார்ட்டி கோட்டா 1.1 என்று வந்திருக்கிறது. ஆகவே அதனுடைய முழு எண்ணை பார்த்தீங்கன்னா 1. இப்போ 29 ஆசனங்கள்ல SLPPக்கு 17 ஆசனங்கள், SJBக்கு 7 ஆசனங்கள், NPPக்கு ஒரு ஆசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று கட்சிகளினுடைய ஆசனங்களினுடைய கூட்டுத்தொகை 25. இன்னுமே 4 ஆசனங்கள் எஞ்சி இருக்கின்றன. இந்த 4 ஆசனங்கள் இப்படி பகிர்ந்தளிக்கப்படும். இந்த முறைக்கு லார்ஜர் ரிமைண்டர் மெத்தட் அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். அதிகமாக எஞ்சி இருக்கக்கூடிய கூட்டுத்தொகையை வைத்துத்தான் இந்த எஞ்சிய 4 ஆசனங்களும் கூட பகிர்ந்து கொடுக்கப்படும். இனி அந்த முறை எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். சரி, முதல்ல நாங்கள் பார்க்கலாம் ரிமைண்டர், அதாவது எஞ்சி இருக்கக்கூடிய தொகையை எப்படி கணிப்பது அப்படின்னு சொன்னா, SLPP கட்சிக்கு 17 ஆசனங்கள். ஆகவே நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம், ஒரு ஆசனத்துக்கு 3,99,963. ஆகவே இந்த எண்ணிக்கை 17 ஆசனங்களால் பெருக்கணும். பெருக்கும் போது நமக்கு ஒரு தொகை கிடைக்கிறது 67,99,371. ஆக ஏற்கனவே SLPP பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 68 லட்சம். அந்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை இப்போது வரக்கூடிய அந்த தொகையால் கழித்தால் 67,99,371 கழித்தால் 54,319 என்கிற எண்ணிக்கை கிடைக்கும். அதை தான் நீங்கள் இப்போது இந்த அட்டவணையில் பார்க்குறீங்க. ஆகவே இதுதான் SLPPயினுடைய எஞ்சி இருக்கக்கூடிய அந்த கூட்டுத்தொகை. இதே மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த கணிப்பீட்டினூடாக நாங்கள் அதை பார்க்கணும். ஆக SJBக்கு எஞ்சிய தொகை என்று ஒன்றும் இல்லை. NPPக்கு 45,000 வாக்குகள் எஞ்சி இருக்கு. இலங்கை தமிழரசு கட்சி ITAKக்கு வந்து 3,27,168 வாக்குகள்.
UNPக்கு 2,49,435. இப்படி ஒவ்வொரு கட்சிகளினுடைய எஞ்சிய தொகை உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. லார்ஜர் ரிமைண்டர் என்கிற முறைப்படி பார்த்தால் இந்த கூட்டுத்தொகையில் அதிக கூட்டுத்தொகை எந்த கட்சிக்கு இருக்கிறது என்பதை முதல்ல பார்ப்பார்கள். அப்படி பார்த்தால் முதலாவதாக இருக்கக்கூடிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. ஆக தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம். அடுத்து இரண்டாவதாக ஐக்கிய தேசிய கட்சி இருக்கிறது, 2,49,000 வாக்குகளோடு, அதற்கு ஒரு ஆசனம். மூன்றாவதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருக்கிறது, அதற்கு ஒரு ஆசனம். அடுத்து அவர் பவர் ஆஃப் பீப்புள் பார்ட்டி என்கிற கட்சி இருக்கிறது, அந்த கட்சிக்கு ஒரு ஆசனம் என்று சொல்லி இந்த 4 ஆசனங்களும் பகிர்ந்தளிக்கப்படும். இந்த அடிப்படையில் தான் 29 தேசிய பட்டியல் ஆசனங்களும் பகிர்ந்து வழங்கப்படும்.